ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பென்சில் பேண்ட்டு, அதாவது சிகரெட் பேண்ட்டுன்னு சொல்லுவோம், பென்சில் பேண்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அதையே வந்துட்டு நம்ம கீழே பெல் பாட்டம் மாதிரியும் வைக்கலாம், ஸ்ட்ரெயிட்டாகவும் வைக்கலாம். அதாவது கால் லூஸ் பொறுத்து தான் அது என்ன பேண்ட் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணுவோம். ஆனால் மேலே நம்ம வைக்கிற மார்க்கிங் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே மாதிரி தான் வைப்போம். நமக்கு வந்து ஒரு பென்சில் பாட்டம் தைக்கணும் அப்படின்னா அதனுடைய லென்த்து பொறுத்து நம்ம கிளாத் வந்து நம்ம வாங்கிக்கலாம். த்ரீ ஃபோர்த் வேணுமா, ஆங்கிள் வரைக்கும் வேணுமா, அல்லது ஃபுல் லென்த்து வேணுமா அப்படிங்கிறது அவங்க ஹைட் வச்சு நம்ம வந்து மெட்டீரியல் வந்து வாங்கிக்கலாம். மெட்டீரியலினுடைய அளவை விட மேலே ஒரு ரெண்டு இன்ச்சு பட்டிக்காகவும் கீழே ஃபோல்டிங்காக ஒரு ஒன்றரை இன்ச்சும் நமக்கு கிளாத் தேவைப்படும். சுடிதார் செட்டில் நமக்கு கொடுத்துருக்கிற பேண்ட் அப்படின்னா நமக்கு அதிகமாக இருந்துருச்சு அப்படின்னா அதையே நம்ம ஃபோல்டு பண்ணி நம்ம வச்சுக்கலாம். சப்போஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக யோக் பீஸு, அதை அதாவது எலாஸ்டிக் பீஸ் இது எல்லாத்தையுமே நம்ம தனியாகவே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பேண்ட்டுக்கான மெஷர்மெண்ட்ஸ் என்னென்ன வேணும், அதை எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பென்சில் பேண்ட் அப்படிங்கும்போது கால் சுற்றளவு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது பென்சில் ஷேப்பில் வரும். உங்களுக்கு நார்மல் பேண்ட் மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு இன்ச்சு வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் கால் வந்து பெல் பாட்டம் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது வந்து ஸ்ட்ரெயிட்லேயுமே கீழே அகலம் கொடுத்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு அந்த அளவுக்கு கால் சுற்றளவு கொடுத்துக்கலாம். அதுவே கிராஸ்ல போட்டு நம்ம அம்பர்லா ஷேப்ல எடுத்தோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அதில் எவ்வளோ ஒரு ஸ்கர்ட்டுக்கான அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கான ஒரு லூஸ் வந்து அதில் கிடைச்சிரும். இப்போ மேலே வந்து நம்ம எடுக்கிற எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே ஒரே மாதிரி தான். இப்போ நம்ம கீழே அதுக்கு கொடுக்குற மெஷர்மெண்ட் மட்டும்தான் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம். இப்போ நார்மலாக ஒரு மெட்டீரியல் நம்ம கிட்ட இருக்கு, அதை வச்சு நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இடுப்பு சுற்றளவு தெரிஞ்சுக்கோங்க. வேஸ்ட் ரவுண்ட் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம பேண்ட் கட்டுறோமோ அந்த இடம் தான் நமக்கு வந்து வேஸ்ட் ரவுண்ட். அப்போ அதனுடைய அளவு ஒரு முப்பத்தி ஆறு இன்ச் அப்படின்னா உயரம் அப்படிங்கும்போது எந்த இடத்துல நீங்க வேஸ்ட் ரவுண்டு சுற்றளவு எடுத்தீங்களோ, அதாவது எந்த இடுப்பினுடைய சுற்றளவு எங்க எடுத்தீங்களோ அங்க இருந்து நம்ம எடுக்கிறது தான் உயரம். இங்கிருந்து இங்க எடுக்கிறது தான் உயரம். உயரம் வந்து ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது சப்போஸ் அவங்களுக்கு சீட் பெருசா இருக்கு அப்படின்னா சீட்டினுடைய அளவு எடுத்துக்கோங்க. இப்ப இதுல முப்பத்தி ஆறு இருக்கு, ஒரு நாற்பத்தி நாலு வருது அப்படின்னா இதுதான் அவங்களுக்கு சீட்டினுடைய சுற்றளவு. இப்போ நம்மகிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்கு. இப்போ இது வந்து ஈஸியாக சிம்பிளாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா பாட் இப்போ இப்போ லேடிஸ் பேண்ட் அப்படின்னா அதுக்கெல்லாம் நிறையா வந்து நம்ம டாட்டு இது எல்லாமே கொடுத்து வேற ஒரு ஜென்ஸ் பேண்ட்டு அந்த டைப்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் நார்மலாக நம்ம நைட் பேண்ட்டு சுடிதாருக்கு வர ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு அது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த அளவு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உயரம் பார்த்துக்கலாம். இப்போ இங்கே இருந்து இங்கே எவ்வளோ மா மடிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காலுக்கு உயரம் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து முப்பத்தி எட்டு. இதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த சி அளவும் சேர்த்த தேவையில்லை. ஏன்னா நார்மலாக நம்ம வந்து ஒரு சுடிதாருக்கு பட்டியாலா பேண்ட்டு அல்லது நார்மல் பேண்ட்டெல்லாம் தைக்கும்போது நம்ம எடுக்கிற அளவை விட ரெண்டு இன்ச்சு வந்து ஆட் பண்ணுவோம். இதுக்கு வந்து அந்த எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். எடுக்கிற முப்பத்தி எட்டு இன்ச்சு நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த வேஸ்ட்டுக்காக மட்டும் ஒரு அரை இன்ச்சு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், சேர்த்தியே ஆகணும்னு இல்லை. ஏன்னா கொஞ்சம் அது வந்து ஃபுல் லென்த்தாக இல்லாமல் கரெக்டாக வரும். இதுக்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச்சு நமக்கு தேவைப்படும். இது வந்து இடுப்பு எலாஸ்டிக் வந்து கொடுக்கறதுக்காக. இது வந்து இப்போ எலாஸ்டிக் உங்களுக்கு கிளாத் இல்லை, இங்கே வே ஹைட்டுக்கு கிளாத் இல்லை அப்படின்னா அதை நாலு இன்ச்சாக நம்ம வெளியே செப்பரேட்டாக பீஸ் எடுத்து அதில் எலாஸ்டிக் வச்சு கூட இதில் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு இது வேஸ்டினுடைய நீளம், இது வந்து காலினுடைய இது. இப்போ கால் சுற்றளவு நம்ம எவ்வளோ எடுக்கிறோம், அதாவது இப்போ இதுக்கு நார்மலாக ஒரு பன்னெண்டு இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோம். கால் சுற்றளவு வந்து பன்னெண்டு இன்ச்சு அப்படின்னா இதில் பாதி நமக்கு ரெண்டாக பிரிக்கும் போது ஆறு இன்ச்சு வரும். இப்போ உயரம் ஃபர்ஸ்ட் உயரம் மார்க் பண்ணியிருக்கோம். டோட்டலாக எவ்வளோ உயரம் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த சீட் அளவு, சீட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு நம்ம சீட் அளவு தான் நம்ம எடுக்கணும். வெயிஸ்ட்டும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வெயிஸ்ட் ரவுண்டையே நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ சீட் அளவு அப்படிங்கும்போது இப்போ இது கூட நம்ம ஒரு பத்து இன்ச்சு ஆட் பண்றோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு வரும். அப்போ நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறத நம்ம நாலா பிரிக்கும் போது பதினொன்றரை இன்ச்சு வரும். அப்போ இங்கே வந்து நம்ம பதினொன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே வந்து நாற்பத்தி நாலு இருக்கு. இது கூட நம்ம பத்து இன்ச்சு ஆட் பண்ணும்போது ஐம்பத்தி நாலு வரும். அப்போ நமக்கு இதை நாலா பிரிக்கும் போது பதிமூன்றரை இன்ச்சு நம்மளுக்கு வருது. நம்ம இந்த பதிமூன்றரை இன்ச்சு இங்க கிராச் லைன் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த சீட் அளவை நாலா பிரிச்சுக்கிட்டீங்கன்னா பதினொன்னு வரும். பிளஸ் ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பதிமூணு இன்ச்சு வந்து இந்த கிராச் லைன். அப்போ இங்கிருந்து இங்க பதிமூணு இன்ச்சுக்கு நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்க இது வந்து பதி இந்த உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு. அதாவது நம்ம மேக்சிமம் நார்மல் பாடி அப்படின்னா நம்ம வெயிஸ்ட் ரவுண்டை கூட பிரிக்கலாம். பட் சீட் பெருசா இருக்கு அப்படின்னா சீட்டினுடைய அளவு தான் நம்ம வந்து நாலா பிரிச்சு ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்ப இதுதான் நமக்கு கிராச் லைனுடைய உயரம். இப்ப இது வந்து இங்க என்ன அளவு நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்னா பதிமூன்றரை வந்து நமக்கு வரணும். ஏன்னா சீட் வந்து பெருசா இருக்கு அப்படிங்கும்போது நம்ம நார்மலான அளவு இதே அளவை கொடுத்துட்டோம்னா ஒரு சிலருக்கு அது டைட் ஆயிரும். அதனால இங்க பதிமூன்றரை இன்ச்சு கொடுக்குறோம்னா எங்க பதிமூன்றரை வருதோ அதை நீங்க மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து இதுல நம்ம லைன் இப்படி ஒரு கர்வ் கொடுத்துக்கலாம். இது ஆக்சுவலா இதனோட இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு கொடுத்து இதுல வந்து நம்ம இந்த ஷேப் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய மிட் பாயிண்ட் எதுன்னு பாத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து நம்ம பதினொன்றரை கொடுத்துருக்கோம். அப்ப அஞ்சே முக்கால் வந்து இந்த சைடு வரும். அப்ப இங்க இருந்து இங்க அஞ்சே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்ப கால் சுற்றளவு பன்னெண்டு அப்படிங்கும்போது இங்க மூணு இன்ச்சு, இங்க மூணு இன்ச்சு. அப்போ இதுவும் இதுவும் நமக்கு சென்டரா வரும். இப்போ இந்த இடத்துல நம்ம லைட்டா ஒரு கிராஸ் கட் பண்ணிட்டு இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த அளவுல இருந்து இந்த இதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா பண்ணும். இது வந்து ஸ்டிச், இது வந்து காலோடைய அளவு. இது எக்ஸ்ட்ரா கொடுக்கறது வந்து சீம் அலவன்ஸ். இது வந்து ஸ்ட்ரைட் தான். இப்போ இந்த மாதிரி நார்மலா இது வந்து ஃபோல்டிங்காக, இது வந்து என்ன அளவா இருந்தாலும் லென்த்து தான் நமக்கு இது வந்து அதிகமாகும். நான் வந்து போட்டிருக்கிறது லென்த்து படி போடல, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம மார்க் பண்ணது உயரம் ரெண்டு இன்ச்சு வந்து ஃபோல்டிங்க்கு, கீழே ஒன்றரை இன்ச்சும் ஃபோல்டிங்காக, இது எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக. இப்போ இந்த கிராஸ் வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம இந்த ஷேப் மட்டும் இப்படி கட் பண்ணோம்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங் போ பண்ணும்போது இங்கிருந்து ஹாஃப் இன்ச்சு, இங்க வரும்போது இந்த அளவு, அதே மாதிரி இங்கேயும் இந்த அளவுல வந்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். இது வந்து மிடில் பாயிண்ட், இதுல இருந்து இது சென்டர், இந்த பக்கம் இருந்தா இந்த பக்கமும் அளவு வந்து நீங்க சென்டரா வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை, இது வந்து அளவு தான். இப்போ இதை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் பேண்ட்டினுடைய ஒரு இது வந்து நான் சொல்லிட்டேன். சப்போஸ் கால் வந்து நம்ம போடும்போது பேண்ட் வந்து உள்பக்கமா கால் வந்து தூக்கிக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னா கை பெருசா இருக்கணும், இல்லாட்டினா சீட் வந்து பெருசா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நார்மலா நாலு போர்ஷனுமே ஈவனா வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா இழுத்துக்கும். அப்ப அவங்களுக்கு எப்படி நம்ம ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த வேஸ்ட், அதாவது நம்ம கிராஸ் லைன்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மேல எடுத்துக்கோங்க, இங்க இருந்து இங்க கிராஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இது வந்து நமக்கு ஜாயின் பண்ணும்போது சைடு வந்து ஈவனா ஒரே மாதிரி இருக்கும், இங்க மட்டும் ரெண்டு இன்ச்சு வரும். இப்போ இவங்களுக்கு இங்க தேவையான ஸ்பேஸ் இந்த கால் இழுக்காம இருக்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு இது கரெக்டா வந்துடும். இங்க வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க, அல்லது ஒன்றரை இன்ச்சு அதிகப்படுத்திக்கோங்க. இதுல இருந்து வரும்போது இப்படி கரெக்டா கொண்டு வந்துருங்க. இப்ப இதுல வந்து நம்ம இந்த சைடு கொடுக்கும்போது உங்களுக்கு இப்ப சப்போஸ் ஒரு பாக்கெட் வேணும் அப்படின்னா இந்த சைடு வந்து உங்களுக்கு டபுள் சைடு வேணும்னாலும் சிங்கிள் சைடு வேணும்னாலும் இங்க ஒரு நாச் போட்டுக்கோங்க. இங்க ஒரு கை உள்ள போற அளவுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு ஒரு நாச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ள நீங்க வந்து பாக்கெட் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ரெண்டுமே ஜாயின் பண்றது உயரம் கம்மியா இருக்கும், பேக் ரெண்டு ஜாயின் பண்றது உயரம் நீளம் அதிகமா வரும். அப்ப நீங்க ஸ்ட்ரைட் பண்ணி எலாஸ்டிக்கோ அல்லது நாடாவோ வைக்கும் போது உங்களுக்கு பேக் தட்டு வந்து ஒரே மாதிரி வந்துடும். பின்னாடி தேவையான லூஸ் அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ அவங்க போடும்போதும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இப்போ இது கால் சுற்றளவு வந்து இதுவே உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா இந்த அளவை இப்படியும் இந்த அளவை இப்படியும் கொண்டு வந்தோம் அப்படின்னா கால் வந்து நமக்கு நல்லா பெல் பாட்டம் மாதிரி பெருசாக கிடைக்கும். யாருக்குமே வந்து தை பத்தாம போயிடக்கூடாது. அதனால தொடையினுடைய அளவு டைட்டாயிடக்கூடாது. அதனால மேக்சிமம் இதை வந்து நம்ம இது வந்து கரெக்டாக இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா இது இந்த கால் சுற்றளவு என்ன வைக்கிறோமோ அதை வச்சு தான் அது சிகரெட் பேண்டா, பென்சில் பேண்டா, பெல் பாட்டமா, நார்மலா அந்த மாதிரி நம்ம வந்து அதை இது பண்ண முடியும். நீங்கள் எலாஸ்டிக் வேணும்னாலும் நீங்கள் எலாஸ்டிக் அட்டாச் பண்ணிக்கலாம். அல்லது நாலு பக்கமுமே நீங்கள் வந்து நாடா போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பத்து இன்ச்சு இதெல்லாமே ஓகே தான். பட் எலாஸ்டிக் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த லூஸை இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஏன்னா எலாஸ்டிக் வந்து நம்ம வெயிஸ்ட் ரவுண்ட்ல இருந்து இப்போ முப்பத்தி ஆறு வருது அப்படின்னா ஒரு அஞ்சு இன்ச்சு தான் நம்ம மைனஸ் பண்ணிட்டு முப்பத்தி ஒரு இன்ச்சுக்கு நம்ம எலாஸ்டிக் வைப்போம். அப்போ அந்த எலாஸ்டிக்ல துணி நெருக்கமாக வரணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு அஞ்சு இன்ச்சு அதில் சேர்த்தி வச்சீங்க அப்படின்னா தான் அது வந்து அந்த க்ரஷ் வந்து நல்லா நீட்டாக வரும். அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு எலாஸ்டிக் வந்து கேப் வர மாதிரி ஆயிரும். அப்போ எலாஸ்டிக் பேண்ட் அப்படின்னா இடுப்பு சுற்றளவு நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம். டோட்டலாக அஞ்சு இன்ச்சு ஒன் சைடுக்கு இல்லை, டோட்டலாகவே ஒரு அஞ்சு பத்து அப்படிங்கிறது பதினஞ்சா கூட நீங்கள் வச்சீங்க அப்படின்னா அந்த எலாஸ்டிக் கவர் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதை ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல ஸ்லிட்டு வேணும், அதாவது கட் மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த இடத்துல நீங்க கட் கொடுத்துக்கலாம். அதாவது pencil pant, straight pant, narrow pant அப்படின்னு இதை எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். பலாசோ பேண்ட் அப்படிங்கிறதும் இதை நம்ம சொல்லலாம். இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து பட்டி மாதிரி வச்சுட்டு பேக்ல எலாஸ்டிக் வைக்கிற டைப்பும் இருக்கு. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட்டோட ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு டாட் மட்டும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும். பேக் இதே அளவுக்கு நம்ம இந்த முப்பத்தி ஒரு இன்ச்சை ரெண்டா பிரிச்சு அதுல எவ்வளோ வருதோ அந்த எலாஸ்டிக்கை வந்து நீங்க பேக்ல அட்டாச் பண்ணீங்கன்னா போதும். இப்போ ஃப்ரண்ட்ல வந்து நமக்கு எலாஸ்டிக் தேவையில்லை, பேக்ல மட்டும் நம்ம எலாஸ்டிக் வச்சுக்கலாம். அப்போ நம்ம ஒரு தைக்கிற ப்ரொசீஜர் எப்படி அப்படிங்கிறதும் கட் பண்ற ப்ரொசீஜர் எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பென்சில் பேண்ட் அப்படின்னா என்ன, அதுக்கு என்னென்ன அளவுகள் தேவை, அது எப்படி நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயினாக. சீட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு சீட் சுற்றளவும் சரி, கிராச் லைனும் சரி நம்ம தேவையான அளவு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது டைட் ஆயிரும். போடும்போது அந்த இடம் மட்டும் லைன் லைனாக உழுவும், டைட் ஆயிரும். போடும்போது ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. நீக்கு கீழே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.